நான் ஒரு கேள்வி கேட்டேன் इन अ வுட் பாரதி பாஸ்கர் டாக் என்று சார் நான் கேட்டேன் நானே தான் ஒரு பெண்கள் மாநாட்டில் பாரதி பாஸ்கரை கூப்பிட்டால் என்ன அது எனக்கு சொல்லுது நான் என்ன பேசணும் will most probably quote some lines from மகாகவி நான் கோட் பிள்ளைகள் கேட்கிற கேள்வியை முதல்ல நாம அக்செப்ட் பண்ணிக்கணும் ஆசிரியர் கூகுளோ ஜிபிடியும் டெக்னாலஜியுமே எல்லா பதில்களையும் கொடுத்து விடும் என்றால் ஆசிரியர் குரு என்பவர் எதற்கு கேள்வியை வாங்கிக்கணும் அதுக்கப்புறம் நாம யோசிச்சு பதில் சொல்லணும் என்ன பதில் என்றால் கூகுளோ டெக்னாலஜியோ சேட் ஜிபிடி உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும் ஆனால் ஒரு குரு மாத்திரம்தான் சிந்தித்தலை கொடுப்பார்

ராமாயண கதையில சொல்ற அளவு எனக்கு டைம் இல்லை சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திர போனா தான் வில்ல முறிச்சிட்டாரு இவருக்கு தான் கொடுக்கணும் ஆனாலும் சீதையினுடைய அப்பாவுக்கு ஒரு சின்ன தயக்கம் எல்லா அப்பாவுக்கும் இருக்கும் தானே எந்த அப்பாவுமே தன்னுடைய மாப்பிள்ளை தன் பெண்ணுக்கு முழு தகுதியானவன்னு நம்பவே மாட்டார் எல்லா அப்பாவும் ஏதோ பரவாயில்ல பத்து கேட்டு பழுதில்லை என் பொண்ணளவு இல்லை இருந்தாலும் இப்படித்தான் எல்லா அப்பாவுமே நினைப்பாங்க அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய சாம்ராஜ்யத்தினுடைய மகாராணியாக இருப்பது வீட்டுக்காரமா மகள் தான் தயக்கம் இவ்வளவு அழகா இருக்காரு வில்ல முறிச்சிருக்காரு ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய பட்ட அரசராக போகிற இடத்திலே இருக்கிறார் அப்ப என்னங்க தயக்கம் இருக்கும் ஒரே ஒரு தயக்கம்தான் ஏன்னா ராமனுடைய தந்தைக்கு பல மனைவிகள் அப்போ ஜனகருக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்தல் மகன் இப்படியா அப்படியா எப்படி இருப்பாரு நியாயம் தானே அப்போ அதை அவர் வாயால் சொல்லாமலேயே அதை விஸ்வாமித்திரர் பதில் சொல்லுகிறார் தயர்தனுடைய பையன்தான் ஆனால் வசிட்டனுடைய மாணவன் இந்த ராமன் என்று பதில் சொல்லுகிறார் ஒரு கேடு கலர் அடிச்சுட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு ஜனகர் ஏனென்றால் யார் குருவோ மாணவன் அந்த குருவை போலத்தான் இருப்பான் இப்ப இந்த குரு பரம்பரையை பாருங்க ராமகிருஷ்ண பரமாம் மாணவர் விவேகானந்தர் விவேகானந்தரனுடைய மாணவி சகோதரி நிவேதிதா நிவேதிதாவினுடைய மாணவர் தான் மகாகவி பாரதியார் இந்த குரு பரம்பரையை பார்த்தால் தெரியும் இந்த மண்ணினுடைய வித்து எப்படி முளைத்து வரும் என்பது நமக்கு தெரியும் நிவேதித்தா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தி சொல்றதுக்கு எனக்கு நூறு கதைகள் இருக்கு ஆனா நேரமில்லை இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒவ்வொருவரும் பேசப்பட வேண்டியவர்கள் ஒவ்வொரு வாழ்வையும் வாழ்வும் ஏமா நீங்களா போய் சாப்பிட போயிட்டே நான் அப்புறம் எப்படி ஒத்தல பேசுறதா போறவங்க போயிருங்க நடுவு நடுவுல கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இது ஒரு பேச்சாளர் இருக்கு அது மரியாதையானது அல்ல நான் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்ப பேசாம இருக்கேன் போறவங்க போயிருங்க அதுக்கப்புறம் நான் பேசுறேன் அந்த ஆட்சிக்குலாம் ரொம்ப பசிக்குது அதனால கிளம்பிருச்சு எனது நெருக்கடியான நேரம் ஆனால் ஒரு பேச்சாளரை நீங்கள் கூப்பிட்டால் அவர்களுக்கான நேரத்தை கொடுக்க உங்களுக்கு மனம் இருந்தால் தான் பேச்சாளர் பேசுவார் இல்லடா நாங்க எதுக்கு பேச போறோம் இது என்ன கிளாஸா நீங்க கேட்டாலும் கேட்காட்டாலும் டீச்சர் கிளாஸ் எடுக்கிறதுக்கு அதனால தயவு செய்து இடை இடைஞ்சல்கள் இல்லாமல் சாப்பிட போறவங்க போயிருங்க போயிட்டீங்களா எல்லாரும் இனிமே யாரும் எந்திரிக்க மாட்டீங்களே சரியாப்பா என்னப்பா ஒண்ணுமே ஒரு சலனமும் இல்லை போக போ எல்லாம் ஒரு பேச்சாளருக்கு தேவையில்லை சரி வேகமா போயிடலாம் சகோதரி நிவேதிதாவினுடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஒரு சம்பவம் இந்த சம்பவத்துக்கான முழுமையான தரவுகளை நான் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறேன் ஆனால் கிடைத்த பகிர்ந்து கொள்ள போகிறேன் லார்ட் கர்சன் வரலாற்றிலே படித்திருப்போம் வங்காளத்தை இரண்டாக பிரித்த புண்ணியத்தை அந்த ஆளுதான் கட்டிக்கிட்டாரு அதுலயும் ஒரு நன்மை நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் பாருங்க அந்த துன்பத்திலேயே நாம கரைஞ்சு போய் அழுவோம் ஐயோ கடவுளே எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்பான் ஆனா ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஒரு நன்மை கிளம்புகிறது கவிஞர் ரூமி என்கின்ற பாரசீக கவிஞர் சொல்லுகின்றார் ஒவ்வொரு காயத்தையும் பார்த்து அழாதே காயம்னா உடம்புல இருக்கிற காயம் மாத்திரம் எவ்வளவு காயங்கள் நம்ம எல்லாருக்கும் கூப்பிட்டு என்னப்பா என்னடா அப்பா நூறுக்கு தொண்ணூறு அழுதுனும் அப்பவே எல்லா மனசுலயும் காயம் இருக்கு ரூமி என்ன சொல்ற அந்த அக்காவுக்கு ரொம்ப காயம் இருக்கு எல்லாருக்கும் இருக்கு சொல்ல மாட்டோம் வெளியில சொல்லுவோமா என்னை விட உண்டா அப்படித்தான் இருப்போம் ஒவ்வொரு மனசுல பெண்ணார் எல்லாருக்கும் காயங்கள் உண்டு துரோகத்தின் காயம் ஏமாற்றப்பட்டதன் காயம் வலியின் காயம் நாம் அடைய வேண்டிய உயரங்களுக்கு நாம் போக முடியவில்லையே என்கின்ற காயம் அவமானப்படுத்தப்பட்டோமே என்ற காயம் காயம் இல்லாத மனசு எந்த மனசு இருக்குங்க

அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற உணர்வே வந்தது அதுவரையில் யாருமே விரும்பல இருந்தோ சொல்ல அந்த இழிவும் ஒரு பெருமை என்று எண்ணி வாழ்ந்தார் என்று மகாகவி பாரதிய குட்டிச்சாரான நாடு நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் அது நமக்கு உரிமையாம் என்பதறிந்தும் மகாகவி பாரதி ஒருத்தர் நாட்டுல நாம இருக்கிறதா நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க இந்த தேசத்தினுடைய சுதந்திர காற்றே அடிக்க ஆரம்பித்தது அந்த காலகட்டத்தில் அந்த கர்சன் என்ன ஸ்டேட்மெண்ட் இந்தியர்களுக்கு உண்மையின் மீது பெரிய பற்று கிடையாதுன்னு ஒரு கட்டுரையில் எழுதிட்டார் சத்தியமேவே ஜெயதே என்பது நம்முடைய வேதங்களில் இருந்து வருகின்றது யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் என்கின்ற தமிழ் வேதம் இந்த மண்ணிலிருந்து வந்தது இப்படிப்பட்ட நாட்டை பார்த்து கர்சன் சொல்கிறார் இந்தியர்களுக்கு தே டோன்ட் ரெஸ்பெக்ட் ட்ரூத் என்று சொல்லி வித்தார் உண்மை மேல எல்லாம் அவங்களுக்கு பெரிய மரியாதை கிடையாது உடனே நம்ம ஜனங்க என்ன பண்ணிருக்கணும் எங்கள் நாட்டை பற்றிய ஒரு பயம் ஒன்னும் சொல்லல அந்த வெள்ளக்காரன் சொன்னா உண்மையாதான் இருக்கும் சும்மாவே இருந்தோம் ஆனா இந்த நாட்டு மண்ணிலே பிறக்காத வெளிநாட்டிலே இங்கே வந்த நிவேதிதா பொங்கி எழுந்த பொங்கி எழுந்து பேசலாம் திட்டிருக்கலாம் செய்யல ரொம்ப புத்திசாலி யாருடைய மாணவி எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்திருக்கணும் கர்சனுடைய வாழ்க்கையை பற்றி போய் ஆராய்ந்தார் அப்பதான் ஒரு உண்மை தெரிஞ்சது இந்த கர்சன் கிழக்கிந்திய கம்பெனில சேர்ற போது டேட் ஆஃப் பர்த் தப்பா கொடுக்கிறதுக்கு பொய்யான டாக்குமெண்ட் பிரிப்பேர் பண்ணி கொடுத்து தான் அவர் சேர்ந்திருக்காரு இதை கண்டுபிடித்த சகோதரி நிவேதிதா அந்த டாக்குமெண்ட் வெளியிட்டு இப்ப இன்வெஸ்டிகேட்டிவ் ஜர்னலிசம் இப்ப சொல்றோம் அப்ப அந்த வார்த்தை கூட கிடையாது ஆனா தட்ஸ் வாட் ஷி டு புலனாய்வு செய்து எங்க நாடு எங்க நாடுன்னு சொல்றாங்க அவங்க நாடு அயர்லாந்து தான் ஆனா இந்தியா இந்திய மண்ணினுடைய புதல்வியாக மானசீகமாக தன்னை மாற்றிக்கொண்டார் எங்க நாட்டுல இருக்கிறவங்களுக்கு உண்மை மேல மரியாதை கிடையாது சேர்ந்த நீ இதை சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று பெண் சிங்கம் போல நிவேதிதா கேள்வி கேட்டு அதற்கு பிறகு தான் சொன்னதை கர்சன் திரும்ப பெற்றுக்கொண்டார் கொண்டார் என்று தரவுகளிலே நான் படிக்கின்றேன் அப்படிப்பட்ட பெண் சிங்கம் தான் இங்கே இருக்கிற சகோதரி நிவேதிதா நிவேதிதாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஏராளம் கல்கத்தாவிலே பிளேக் நோய் வந்தது சின்ன பிள்ளைகளுக்கு அது என்ன நோய்னு தெரியாது ஆனால் முற்றிலுமாக கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டு விட்ட நோய் ஆனா இட் வாஸ் ஆஸ் டேஞ்சரஸ் கொரோனா தெருவில ஒரு எலி செத்து கிடந்தால் அந்த தெருவில் இருக்கிற அத்தனை பேரும் மரணம் அடையக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் அது அப்போ ஜனங்கள் எல்லாம் அப்படியே கதறி விழுந்து காய்ச்சல் கிடக்குறாங்க சகோதரி நிவேதிதா அவர்களுக்கு சேவை செய்வதற்காக கல்கத்தாவினுடைய தெருக்களிலே இறங்குகிறார் உடனே எல்லாரும் சொல்லுவாங்க அப்பெல்லாம் இந்த மாஸ்க் போட்டுக்கிறது வேக்சினேஷன் எதுவுமே கிடையாதுங்க கிடையாதுங்கப்பா எப்பா நீ போனா உனக்கு வந்துடும் காய்ச்சல் தெருவிலே விழுந்து இந்திய மகள் ஒருத்தியோ இந்திய மகன் ஒருவனோ இறந்து கிடப்பான் என்றால் அந்த நோய் எனக்கு வந்துவிடும் என்று பயந்து வீட்டினுடைய பாதுகாப்பில் இருப்பதை விட இறங்கி அவர்களை காப்பாற்றி நானும் அந்த நோயினால் இறந்தாலும் அது புண்ணியம்தான் என்று சகோதரி நிவேதிதா பதில் சொல்லி இவர்களிடமிருந்துதான் நாம் கற்க வேண்டிய பாடங்கள் பல இருக்கின்றன டைம் இல்ல சாவித்ரி பாய் பூலேவனுடைய படம் இருக்கிறது அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம் இந்தியாவிலே பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான முதல் வித்தை இட்டவரே சாவித்ரி பாய் பூலே தான் பாய் பூலே தான் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை முதன் முதலில் பூனால ஆரம்பிக்கிறாங்க பள்ளிக்கூடம் எங்க இருக்குன்னா அவங்க வீடு இருக்கிற தெருவுல இருந்து பக்கத்து தெருவுல இருக்கு புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு வீடு இந்த தெருவுல இருக்கு பள்ளிக்கூடம் பக்கத்து தெரு இந்த அம்மா தினம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் சொல்லி கொடுத்துட்டு திரும்பி வருவாங்க ஒவ்வொரு நாளும் சாலையில் போகிற போது ஒரு பைய தோல்ல போட போவாங்க பெண்களை விட்டு பைய பிரிக்கவே முடியாதுங்க கால காலத்துக்கு எனக்கெல்லாம் ஹேண்ட்பேக் அங்க வச்சிருக்கேன் தவிர பக்கு பக்குங்க இப்போ உங்க மேல ஒண்ணு சொல்லல பொதுவாவே நம்முடைய மனம் அப்படிப்பட்ட மனம் என்னென்ன இருக்கும் நம்ம ஹேண்ட்பேக்ல நமக்கே தெரியும் ஒரு அவசரத்துக்கு இருக்கும்னு ஒன்பது பின்னு இருக்கும் எல்லா பேக்லையும் கரெக்டா கடைச்சா கிடைக்கட்டும்னு ஒரு பொட்டு வச்சிருப்போம் ஒரு பவுடர் வச்சிருப்போம் பசிச்சா தின்னலான்னு ரெண்டு பிஸ்கட் வச்சிருப்போம் வலி வந்தா போட்டுக்கலான்னு பத்து மாத்திரை இல்லாத மகளிர் ஹேண்ட்பேக் உலகத்திலேயே கிடையாது ஆனா ஒரு அவசரத்துக்கு தேடினா எதுவும் கிடைக்கும் தலை வலின மாத்திரை மாத்திரை கிடைச்சிருந்து நம்மளோட உடைய பாருங்களேன் செல்போன் வச்சுக்கிறதுக்கு சௌரியம் இல்லாத உடை நம்ம நாம தான் போன கீழே அடிக்கடி போறோம் எல்லா வீட்லயும் சொல்லி காட்டுவாங்களே வீட்டுக்காரங்க போனை வாங்கி கீழே போட்டிய போட்டியே அதுக்குதான் உனக்கு போன் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்றேன் சொல்றாங்களா இல்லையா தைரியமா சொல்லுங்க ஆமா நாமும் போடத்தான் போடுறோம் இல்லன்னு சொல்ல முடியுது அவங்க கீழே போடுறத விட நம்ம அதிகமா கீழே போடுறோம் ஆனா அதுக்கு நாம காரணம் இல்லை நம்ம உடையில கழுத போனை வைக்கிறதுக்கே இடம் இல்லை அவங்க நல்ல பாகையில வச்சுட்டு கம்பீரமா இருக்காங்க நம்ம எங்க வைக்கிறது இப்படிதான் சுதாரோகநாதன் கச்சேரிக்கு போயிருந்தேங்க அவங்க ஒரு அம்மா முன்னாடி வந்து பாவம் ஆசையா உட்கார்ந்துருக்கு இவங்க ஸ்ருதி சேர்க்கறதுக்குள்ள போன் கத்துது போன்ல ரிங் டோன்னு இவங்க வைக்கல இவங்களுடைய மகன் வச்சிருக்கான் அவன் என்ன பாட்டு வச்சிருப்பான் அந்த பாட்டு தான் இந்த மேடையில சொல்ல முடியுமா இவங்க ரகுநாதன் பாட போறவங்க போன் அடிக்குது அந்த பாட்டு அந்த அம்மா பதறது பதறதுல போடணும் பாக எடுக்குதே தவிர பாகுக்குள்ள போனை எடுக்க முடியல

அந்த தெரு நெடுவிலும் இருக்கிற ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரும் பொம்பளை பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி மனசு கெடுக்கிற அந்த சாணிய கரைச்சி அவங்க மேல ஊத்திருக்காங்க சாணிய கரைச்சி ஊத்தினாலும் பரவாயில்லன்னு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பள்ளிக்கூடத்திலேயே இருக்கிற ஒரு பாத்ரூம்ல திரும்ப குளிச்சு எடுத்துட்டு வந்த புடவைய மாத்திக்கிட்டு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க சாவித்ரி பாய் இன்னைக்கு இந்த கல்லூரியை பார்க்கிறேன் இந்த வளாகத்தில் எத்தனை பெண் குழந்தைகள் படிக்கிறார்கள் இந்தியா முழுவதிலும் பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்னுடைய சகோதரி சங்கீதாவை பார்க்கிறேன் எத்தனை பிரமிக்கத்தக்க உயரங்களை தொட்டிருக்கிற அந்த சகோதரியை பார்க்கிற போது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்னென்ன துறைகள்ல பிளேன் ஓட்டுறாங்க பெண்கள் இன்றைக்கு ஓட்டுறாங்க நம்ம இந்தியன் ஏர்போர்ஸ்ல துறைகளில் பெண்கள் இல்லைன்னு இல்லை அடிப்படை பெண்ணும் படிக்கலாம் என்ற கருத்தாக்கத்தை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்ததில் சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்குத்தான் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது எனவே இந்த மண்ணினுடைய துறவிகள் நம்மை ஆன்மீகத்தின் பக்கம் அழைத்து போனார்கள் உண்மை ஆனால் அது மாத்திரம் அல்ல சமூகத்திலே கடைகோடியிலே இருக்கிற ஏழைக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த துறவிகள் ஒவ்வொரு பெண்மணியை நான் சொன்ன மாதிரி எல்லாரையும் பற்றி சொல்லுவதற்கு நிறைய விஷயங்களுக்கு வீரமங்கை வேலுநாச்சியாரனுடைய படம் இருக்கிறது வீரமங்கை வேலுநாச்சியாரனுடைய படம் இங்கே இருக்கிறது அவருடைய கதை உங்களுக்கு தெரியும் ஆனால் இங்கே படம் இல்லாத ஒரு பெண்ணை பற்றி நான் சொல்ல போகிறேன் இந்த பெண்ணின் பெயர் குயிலி வீரமங்கை வேலு நாச்சியாரனுடைய அந்த அணியில இருந்த ஒரு பெண் இருக்க அவங்கள அவங்க படமும் இருக்கு அவங்க விடல சரியா பாக்கல ஏன்னா சாரை இப்படி போட்டுட்டாங்கல்ல அவர்களுடைய படமும் இங்க இருக்கிறது குயிலியை பற்றி உங்களுக்கு தெரியும் தன்னுடைய தலைவியான வீரமங்க வேலு நாச்சியார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடலில் யாகத்திலே போடுகின்ற ஆகுதி போல தன்னைத்தானே கொடுத்து தன்னுடைய தலைவியை ஜெயிக்க வைத்து வெள்ளையர்களை கதி கலங்க அடித்த அந்த பெண்ணனுடைய படம் இங்கே இருக்கிறது எம் அம்மாவினுடைய படம் இங்கே இருக்கிறது எனக்கு அக்காவெல்லாம் பார்த்தா பொறாமையா இருக்கும் என்ன அழகா பாடுறாங்க அது கடவுள் தான் அதை கொடுக்க முடியும் நீங்க என்னதான் பிராக்டிஸ் பண்ணாலும் அந்த இசைத்திறம் என்பது மேலிருந்து கொடுக்கப்படுகிற ஒரு கொடை

அப்ப எம்எஸ் அம்மா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி ஐயா இந்த பாடல் இது ஒரு மராத்தி அப்பங்க இது கத்துக்கணும் அவங்க கிட்ட இல்ல இது ஒரு வடமொழி பாடல் நான் கத்துக்கணும்னா அவங்க என்ன சொல்லிருப்பாங்க அம்மா நான் உங்க வீட்டுக்கு வர மாதிரி இவங்க அவ்வளவு பெரிய ஆளு எம்எஸ் அம்மா சொல்லுவாங்களோ ஐயோ குரு வரக்கூடாது குருவை தேடி எப்போதுமே மாணவிதான் போக வேண்டும் உங்க வீட்டுக்கு நான் வரேன்னு போய் ஆறு மாசம் எட்டு மாசம் கத்துக்கிட்டு அவங்களுக்கு திருப்தி வந்த பிறகுதான் பாடுவார்களாம் இப்ப நாம ரெண்டு மேடல்ல பேசிட்டு நாம எப்படிங்க போஸ்டர் அடிச்சுக்கிறோம் இப்போ இப்பதான் பேசியிருக்கு ரெண்டு மேடல பட்டிமன்ற நடுவர் அனுபவம் அப்படின்னு காடு கொடுக்கும் நாங்கள்லாம் பதினஞ்சு இருபது வருஷம் பேசி பயமா இருக்கு நடுவரா இருக்கிறதுக்கு அப்போ கான்பிடன்ஸ் வேணுமான வேணும் ஆனா கான்பிடன்ஸுக்கு பின்னாடி பணிவு இருக்கும் அதுதான் உண்மையான தன்னம்பிக்கை

இந்த கலைன்னு வருகிற போதே இலக்கியமும் அதிலே இணைந்து விடும் அந்த கலையையும் இலக்கியத்தையும் பிரித்துப் பார்க்க வேண்டும் என்று அவசியம் இல்லை இந்த மூன்றையும் ஒருங்கே தனக்குள்ளே கொண்டதுதான் இந்த பாரத மண்ணினுடைய பெருமையும் சிறப்பு ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்கவே முடியாது இப்போ நம்முடைய ஆன்மீகத்தில் கண்ணன் என்கின்ற கடவுள் இல்லைன்னு வச்சுக்கோங்க சும்மா ஒரு ஒரு கற்பனை கண்ணன்னு ஒரு கடவுளே இல்லைங்க நமக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அப்படி என்றால் இந்தியாவிலே ஒரு கலை கூட வாழ்ந்திருக்காது ஒரு கலை முருகன் என்கின்ற ஒரு கடவுள் ஒருவேளை வடிவமே வந்திருக்காது ஆன்மீகமும் கலைகளும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க முடியாதவை ஏன் அனிருத்தோட பாட்டை கேட்டா எனக்கு புரியல சொல்லும் பயம்

இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசத்தை நம்முடைய இசையை கேட்கிற போது கண்ணில் இருந்து கலங்கி ஒரு துளி நீர் இறங்குகிறது அது உலகத்தின் வேறு எந்த இசையிலும் இருக்க முடியும் இந்திய இசை என்பது பக்திக்காக மாத்திரமே படைக்கப்பட்டது

நம்முடைய வீட்டில இருக்கிற அல்லது கோவிலிலே இருக்கிற ஒரு விக்கிரகத்தின் மீது சாற்றப்பட்ட பூமாலையிலிருந்து ஒரு பூ விழுந்திருக்கிறது தெரியாம தெரியாமல் ஐயோ அப்படின்னு பதறமையே ஏனென்றால் கடவுளுக்கு படைக்கப்பட்ட எதுவுமே புனிதமாகி விடுகிறது அதுதான் இந்த மண்ணின் கலைகளினுடைய தாற்பம் இந்த கலைகளோடு ஆன்மீகமும் கலந்திருப்பதுதான் இந்த மண்ணினுடைய சக்தி இது ரெண்டும் கலந்ததுதான் நம்முடைய தேசத்தினுடைய மாபெரும் சக்தி ஒவ்வொரு மொழியிலும் இதற்கு உதாரணங்கள் இருக்கிறது ஒவ்வொரு பண்பாட்டிலும் இதற்கு உதாரணம் இருக்கிறது ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் இதற்கு உதாரணம் இருக்கிறது அதை ஆண்கள் காப்பாற்ற வேண்டுமா பெண்கள் காப்பாற்ற வேண்டுமா பட்டிமன்றம் இல்லை இங்க எங்க நடுவரும் இல்ல இருந்த அடிச்சு ஒகா தேச்சிரு இரண்டு பேருக்குமான பொறுப்பு எனக்கு வந்து பெண்கள் தான் இதை அங்க ஏற்கனவே நிறைய காப்பாத்திட்டு இருக்கோம் ஓவரா எங்க தலைமையில எல்லாத்தையும் வைக்காது இப்ப இப்படி சொல்லியே பெண்கள் பொறுமையில் பூமாதேவியை போன்றவர்கள் என்ன அர்த்தம் கோவம் வந்தாலும் நீ கத்தாதன்னு நமக்கு சைலண்டா சொல்ற இருவரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பயணம் என்று நான் சொல்லுகிறேன் பெண் விடுதலை என்பது எதிர்த்து செய்யப்படுகிற போராட்டம் அல்ல அது ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய வேண்டிய பயணம்